நிறைய பேர்த்துக்கு நம்மளுடைய ஆப்பை பற்றி இன்னும் நிறைய விவரங்கள் தெரியல. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் பணம் கட்டிட்டேன் அப்படின்னா நீங்கள் வீடியோவை எதில் அனுப்புவீங்க, யூடியூப்பில் அனுப்புவீங்களா இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்களா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்மளுடைய ஆப்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன வீடியோ பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கோ நீங்கள் அதை காசு கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான். நீங்கள் அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம், சரிங்களா? நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் டவுட் கேட்டிங்கனாலும் கிளியர் பண்ணுறதுக்கு அதில் சேட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணி என்கிட்ட டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்மளுடைய ஆப்குள்ளே எப்படி போகணும் அதையும் சொல்லித்தரேன். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு Shreeja ulagam tailoring app அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய லோகோவோட நம்ம ஆப்புடைய நேம் வரும். அதில் இன்ஸ்டால் கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் இன்ஸ்டால் ஆகி அதுவாக ஓப்பன் ஆகும். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஆப்புக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். உள்ளே போயிட்டீங்கன்னா சுடிதார் கிளாஸ் இருக்குது, மேக்ஸி கிளாஸ் இருக்குது, பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் கிளாஸ் இருக்குது, 3 டாட் ப்ளவுஸ் கிளாஸும் இருக்குது. இதில் உங்களுக்கு எது படிக்கணும்னு விருப்பம் இருக்கோ அதை நீங்கள் தொட்டு அதில் காசு கட்டி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் போட்டிருக்க அத்தனை வீடியோலையுமே புது புது விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும் ஒவ்வொரு வீடியோவும். சரிங்க, வீடியோ எல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன். எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, நான் யார்கிட்ட கேட்பேன்? அதுக்கு தான் நான் இருக்கேனே. நீங்கள் வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் வீடியோலாம் பார்த்துட்டே இருக்கும்போது கூட உங்களுக்கு டவுட் வந்துச்சுனாலும் எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இல்லைங்க எனக்கு எமர்ஜென்சி, எனக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, உங்ககிட்ட பேசினா தான் கிளியர் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கனாலுமே உங்களுக்கு நான் கால் பண்ணி டவுட் கிளியர் பண்ணி வைப்பேன். அதுக்கு தான் நான் இருக்கேன். அதுக்காக தான் நீங்கள் காசு கட்டுறீங்க. நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கு மட்டும் நீங்கள் காசு கட்டல, உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக என்னோட நேரத்தை உங்களுக்காக நான் செலவு பண்ணுறேன் இல்லையா, அதுக்காகவும் தான் ஃபீஸ் வாங்குறேன். அதுவும் ரொம்ப கம்மியாக தான் நான் ஃபீஸ் வாங்குறேன். இதில் நீங்கள் கற்றுக்கிட்டு இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம். தப்பே வராமல் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏற்கனவே நல்லா தைக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் இதில் நான் சொல்லி கொடுத்த விஷயம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம்.